chithirai thiruvizha tamil வருட பிறப்பான சித்திரை மாதத்தில் பௌர்ணமிக்கு முன்னதாக 10 நாட்கள் கொண்டாடப்படும் விழாவாகும். chithirai thiruvizha பல்வேறு இடங்களில் வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டது. அதன்படி நெல்லை மாவட்டம் பாப்பான்குளம் அருள்மிகு ராமசாமி திருக்கோவில் சித்திரை தேரோட்ட திருவிழா சிறப்பாக நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் தேரை வடம் பிடித்து இழுத்தனர்.
Mayuri
பாப்பா கொண்டாடி.
வாங்கலாம்.
therotam ரொம்ப சிறப்பாக நடைபெற உள்ளது.
therotam பார்க்க வந்தோம். நடைபெறுகிறது. தேர் பார்த்தாச்சு.
பாப்பாங்குளம் அருள்மிகு ஸ்ரீ ramaswamy kovil ther thiruvila சீரும் சிறப்புமாக நடந்து முடிந்தது. ஊர் மக்கள் அனைவருக்கும் நன்றி.
பாப்பாங்குளம் அருள்மிகு ஸ்ரீ ராமசுவாமி ther thiruvila இன்று. என்னுடைய பேர் MP Isakki, Bharatiya Janata மாவட்ட செயலாளர். மற்றும் பார்ப்புகளும் நம்மளுடைய பாப்பாங்குளத்தில் விசேஷமானது என்னென்னா 5 தேர் ஓடுனதுல வெற்றிகரமாக பாப்பாங்குளம் அருள்மிகு ஸ்ரீ ராமசாமி தேர் ரொம்ப சீரும் சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கிறது. 18 கிராம மக்கள் வந்து சீராக சிறப்பாக செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இதுக்கு மூலியமாக எங்களுக்கு இந்த நியூஸ் எடுக்க உங்களுக்கும் எங்களுடைய ther thiruvila காண வந்திருக்கும் பக்த கோடி பெருமக்களுக்கும் எங்கள் தேருடைய உறுப்பினர் பணியாளர் அவர்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக்கிறோம்.
பாப்பாங்குளம் ஸ்ரீ ராமசுவாமி திருக்கோயில் சித்திரை மாத தேர் திருவிழாவானது இன்றைக்கு வந்து சிறப்பாக நடைபெற்றது. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் சிறப்பாக நடந்தது. நாளைக்கு வந்து சுவாமி வந்து தீர்த்தவாரிக்கு வந்து நம்ம ஆற்றுல போய் தீர்த்தவாரி நடந்துட்டு வரோம். அது நல்லா சிறப்பாக இருக்கும். 11ஆம் திருவிழா வந்து நாளைக்கு, இன்றைக்கி 10ஆம் திருவிழா வந்து therotam வந்து சிறப்பாக நடந்துச்சு. நாளைக்கு 11ஆம் திருவிழா தீர்த்தவாரி வந்து ஆற்றுல நம்ம கடனாநதி ஆறில் போய் சுவாமி வந்து தீர்த்தமாடி வருவார். நைட் நாளைக்கு நல்ல சிறப்பாக இருக்கும்.
வடக்கு பாப்பாங்குளத்தை சேர்ந்த சுசிலா என்னுடைய பெயர். எங்கள் ஊரில் therotam நல்ல சீரும் சிறப்புமாக மக்களால் தேர் இழுத்து நிலைநிறுத்தப்பட்டது. சீரும் சிறப்புமாக எங்கள் திருவிழா நடந்தது. இன்னும் சாயந்தரமும் ஒரு தேர் இழுப்பு விழா நடக்கிறது. பொதுமக்கள் அனைவரும் கண்டுகளித்து நல்ல மாதிரி மண் வாழ்வும் வளமும் பெற்று வளமோடு வாழ இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். வணக்கம்.